கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம தன்னுடைய சுயநலத்துக்காக கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத வானை ஏறி வைகுண்டம் போனா அப்படின்ற கணக்கா இவங்க பாட்டு கற்பனை குதிரையில வந்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. பாஜக கூட்டணியில சேர்ந்தது அதிமுகவுக்கு தான் மிகப்பெரிய நன்மை அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு பிறகு பாஜக அதிமுக வந்து கூட்டணி ஆட்சி அமைக்க கூட்டணி ஆட்சிக்கு edappadi palanisamy ஒப்புக்கொண்டுதான் கூட்டணியவே உறுதி செஞ்சிருக்கிறாரு. கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தின edappadi palanisamy ஏன் இதை குறித்து வாயை திறக்கல? கூட்டணி ஆட்சின்ற பேச்சை நாங்க எடுக்கல அப்படின்னு சொல்றதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் வாய் வலிக்குது? எடப்பாடி பழனிசாமியோட சட்டையை பிடிச்சு கேட்காத குறையா நாறு நாரா கிழிச்சு எடுத்துட்டாராமா jayakumar அவர்கள். ஆனா பேச ஆரம்பிச்சா நீ தாங்க மாட்டா அப்படின்றதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு சொன்னதுக்கு அப்புறமேட்டு ஒரு ரெண்டு மூணு ட்ரெய்லர் பிட்டை வேற அங்க போட்டு காட்டியிருக்கிறாங்களாமா. இந்த விஷயத்தை வந்துட்டு அண்ணாமலையோட வார் ரூம் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அதே லெவலுக்கு நாமளும் நம்ம ஆட்களை இறக்கி விடணும் அப்படின்னு முடிவு செய்திருப்பதா தகவல் வருது. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, அடிமைகள் எல்லாம் மிக சிறந்த அடிமை அப்படின்றதுக்கு மிக சிறந்த இலக்கணமாக எடுத்துக்காட்டாக இந்த உலகத்துக்கு இப்ப தெரியக்கூடிய ஒரே நபர் யாருனாக்கா நம்மளுடைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள் தான். கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம தன்னுடைய சுயநலத்துக்காக அதிமுக கட்சி மட்டும் இல்ல அதிமுக தொண்டர்களுக்கு விபூதி அடிச்சிருக்கிறாரு நம்மளுடைய edappadi palanisamy. அதிமுக வந்துட்டு பாஜகவோட எக்காலத்திலும் கூட்டணி வைக்காது, தெரிந்தோ தெரியாமல ஒரு முறை தவறு செஞ்சுட்டு இனியும் அந்த தவறை அதிமுக செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு மறைந்த முன்னாள் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் சொல்லி இருந்தாலுமே அதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா அம்மையார் ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பிறகு இந்த edappadi palanisamy தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுகவோட கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த நலனுக்கு எதிராகவும் தொடர்ந்து செயல்பட்டதோடு ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய மக்கள் நலனுக்கு எதிராக பாஜக கொண்டு வந்த அத்தனை திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேரடியாகவும் மறைமுகமாகவும் இருந்து கூட்டணியில இருந்தாக்க நேரடியாகவும் கூட்டணி விலகி இருந்த காலத்தில் மறைமுகமாக இருந்து அந்த சட்டங்கள் நிறைவேறுவதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த இந்த edappadi palanisamy சமீபத்துல இடி வந்துட்டு தன்னுடைய சம்மந்திக்கு கொடுத்த குடைச்சலின் காரணமா அது வந்து தன்னோட சம்மந்தியையும் தன்னுடைய மகனையும் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அதிமுகவுடைய எதிர்காலமே போனாலும் சரி அதிமுகவை பாஜக முழுசா செல்லடித்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஏப்ரல் மாசம் கார் மாறி கார் மாறி போய் டெல்லியில அமித்ஷாவுடைய கால்களில் விழுந்து அமித்ஷாவின் கட்டளையை ஏற்று அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்திருக்கா. பேச்சுவார்த்தையால் நடத்தல, ஏ நீ கூட்டணி இதுல கையெழுத்து போடுறான்னு சொன்னாரு அமித்ஷா. edappadi palanisamy நான் உங்க அடிமான்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு வந்துட்டாரு. பாஜக அதிமுக கூட்டணி வந்துட்டு உறுதி செய்யப்பட்ட நேரத்துல இருந்தே பாத்தீங்கன்னாக்கா பாஜக தரப்பினர் எல்லாமே அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சமீபத்துல மதுரைக்கு வந்த அமித்ஷா முதற்கொண்டு எல்லாருமே பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத வானை ஏறி வைகுண்டம் போனா அப்படின்ற கணக்கா இவங்க பாட்டு கற்பனை குதிரையில வந்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. பாஜகவோட கூட்டணி வைத்த எந்த ஒரு கட்சியுமே தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து நிராகரிச்சுட்டே இருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு எதிர்ப்பு அப்படின்றது திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் அரசியல் ரீதியாக மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், அதாவது பாஜகவுடைய எதிர்கட்சிகள் எல்லாமே பாஜகவை அரசியல் ரீதியாக எதிர்க்கும் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாமே பாஜகவை சித்தாந்த ரீதியாக எதிர்க்கின்றன. அரசியல் ரீதியாக மட்டும் இல்லாம சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக எதிர்ப்பதனாலே இந்த கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஆதரவு வந்துட்டு நேரடியாகவும் மறைமுகமாக இருந்துட்டே இருக்குது. பெரும்பாலான மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு விஷயத்த பாஜகவை சித்தாந்த ரீதியா திமுக கூட்டணி எதிர்க்கிறது அப்படின்ற தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டதா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த edappadi palanisamy எப்படியாவது தனக்கு வந்துட்டு ஆட்சி வரணும், தன்னுடைய சம்மந்தி காப்பாற்றப்படணும், தன்னுடைய மகன் காப்பாற்றப்படணும், தனக்கு வந்துட்டு எப்படியாவது ஒரு பதவி சுகம் இருந்தாகணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பாஜகவோட கூட்டணி வந்து சேர்ந்திருந்தாங்க. இதுல வெளிப்படை என்ன சொல்றதுனாக்கா, அதிமுக வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜகவோட கூட்டணியில சேர்ந்தது அதிமுகவுக்கு தான் மிகப்பெரிய நன்மை அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லல, பாஜகவுடைய அபிஷியல் வெப்சைட்ல அவங்க பதிமூணாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொடுத்த பிரஸ் ரிலீஸ்ல மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த பிரஸ் ரிலீஸ்ல தான் பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவுடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தன்னுடைய சுயநலத்தின் அடிப்படையில edappadi palanisamy மிகப்பெரிய அளவுல விபூதி அடிச்சுட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு தெரியும். அதாவது அமித்ஷா வந்துட்டு இங்க வந்து சொல்றாரு இல்லைங்களா, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்தே தீரும் அப்படின்னு சொல்லும் போது முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ஆகட்டும், நம்மளுடைய செல்லூர் ராஜு போன்றவர்கள் எல்லாமே என்ன சொல்றாங்க, ஏன் இல்ல இல்ல பாஜகவோட கூட்டணி மட்டும்தான் எக்காலத்துல கூட்டணி ஆட்சிக்கு இடமே இல்லை, நாங்க என்னைக்கும் பாஜகவோட கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சரவையில எக்காலத்துல பாஜகவுக்கு இடம் தர மாட்டோம் அப்படின்னு வந்து இவங்க ஊட ஊதா விட்டு சொல்லிட்டு இருந்தாலும் edappadi palanisamy விபூதி அடிச்சிருக்காருன்றது இந்த முட்டாளுகளுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கூமுட்டைத்தனமாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா, பாஜக அதிமுக கூட்டணி குறித்து என்னெல்லாம் பேசப்பட்டது டெல்லியில ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி அப்படின்றத அன்னைக்கே வந்துட்டு பிரஸ் ரிலீஸ்ல வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியோட அபிஷியல் வெப்சைட்ல வந்து கொடுத்திருக்காங்க. அதுல நாலாவது பேராகிராஃப்ல இந்த பாஜக அதிமுக கூட்டணியோடைய முக்கியமான கண்டிஷனா என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, Shri Shah stated the Bharatiya Janata Party will not interfere the internal affair of the A I A D M K அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி எக்காலத்திலையும் இனிமேல் வந்துட்டு அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரங்களை தலையிடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சட்னின்னு சொன்னா இட்லி கூட நம்பாது அப்படின்ற கதையை தான் பாஜக வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட்டணிக்காக எந்த அளவுக்கு குடைச்சலா வந்துட்டு கொடுத்துட்டு இருந்தது அப்படின்றதா தெரியும். இந்த கூட்டணி அமையறதுக்கு முன்னாடி செங்கோட்டையன், கோகுலேந்திரா இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு எந்த அளவுக்கு எடப்பாடிக்கு குடைச்சல் கொடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் சமீபத்தை பார்த்தோம். ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, அதிமுகவோட உள் விவகாரங்களை bjp தலையிடலாம். அப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி bjp முழுசா தலையிட்டது அப்படின்றத ஓப்பனா வந்துட்டு இதுல ஒத்துக்கொண்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா the inclusion of A I A D M K in the N D A beneficial not only for the alliance but also for the A I A D M K. இதுல பாத்தீங்களா முழுசா வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி அப்படியே வந்துட்டு ப்ரூவன் சொல்லி இருக்கிறாங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா bjp யோட அதிமுக கூட்டணி வைத்துக் கொள்வது என்பது கூட்டணிக்கு நான் மட்டும் நல்லது இல்ல, அதிமுகவுக்கு மிகப்பெரிய நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி வெளிப்படையா உங்க வெப்சைட்ல வந்து சொல்றாங்க. அதுக்கு அடுத்துதான் முக்கியமான விஷயம், the distribution of seats and allocation of ministries of post election will be finalized in the consultation with alliance partners and appropriate time. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதுல வெளிப்படையா சொல்றாங்க, தேர்தலுக்கு பிறகு பாஜக அதிமுக வந்து கூட்டணி ஆட்சி அமைக்க பாஜகவுடைய நபர்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு வந்துட்டு அமைச்சர் பதவி கொடுக்கணும் என்பதெல்லாம் தேர்தல் முடிந்த பிறகு முடிவு செய்யப்படும் வெளிப்படையா சொல்றாங்க. அது வெளிப்படையா இப்ப நல்லா தெரியுது. கூட்டணி ஆட்சிக்கு edappadi palanisamy ஒப்புக்கொண்டுதான் கூட்டணியவே உறுதி செஞ்சிருக்கிறாரு. அதாவது தேர்தலுக்கு வந்து ஓட்டுப்பதிவுக்கான கூட்டணி அமைக்கல, ஆட்சி பங்கை போட்டுக்கிறதுக்கான கூட்டணி அமைத்து வந்துட்டு தான் இங்க edappadi palanisamy பேசிட்டு இருக்கிறாங்க. ஏங்க அமித்ஷா வந்துட்டு கூட்டணி ஆட்சின்னு சொல்லும் போது ராஜேந்திர பாலாஜி இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு பதறிட்டு சொல்றாரு. கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தின edappadi palanisamy ஏன் இதை குறித்து வாயை திறக்கல? இல்லைங்க, நான் வந்து கூட்டணி வந்துட்டு தேர்தலுக்காக மட்டும்தான் கூட்டணி வச்சிருந்தோம், கூட்டணி ஆட்சின்ற பேச்சை நாங்க எடுக்கல அப்படின்னு சொல்றதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் வாய் வலிக்குது? அமித்ஷா பேசிப்ப இத்தனை நாள் ஆகுதுல்ல, ஏன் வந்துட்டு இது குறித்து வாய் திறக்கல? ஏற்கனவே முன்கூட்டியே பேசிட்டாங்க. edappadi palanisamy கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா காலில் விழுந்து சாஷ்டாங்கமா ஒத்துக்கொண்டுதான் bjp யோட கூட்டணியை வந்துட்டு உறுதி செஞ்சு தன்னோட சம்பந்தியையும் பையனையும் காப்பாத்திக்கிட்டாரு அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. அதாவது இந்த கூட்டணி ஆட்சியின் மூலியமா ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டினுடைய அரசியலைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி முழுசா கைப்பற்றுவதற்கு வழிவகை செய்யக்கூடிய வேலையை தான் இங்கே edappadi palanisamy பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அதிமுகல வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமியால முதுகெலும்பே எல்லாம் எல்லாத்துக்கும் போயிடுச்சு அப்படின்னு கேட்கும் போது ரெண்டு பேர்த்துக்கு அவங்க முதுகெலும்புல ஜிவ்வுன்னு அமித்ஷா பேசின பேச்சு வந்துட்டு சுழின்னு ஏறி இருக்குதாமா. ஒண்ணு நம்மளுடைய முன்னாள் அமைச்சர் jayakumar அவர்கள், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் அக்கா valarmathy அவர்கள். இவங்க ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் வந்துட்டு அமித்ஷா இப்படி பேசின அன்னைக்கே பாத்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகி edappadi palanisamy போனை போட்டு காட்டு காட்டுன்னு காத்திருக்காங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அமித்ஷா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, என்ன நினைச்சிருக்கீங்க, நீங்க டெல்லியில போய் என்ன பேசுறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. edappadi palanisamy போன்லயும் சரியா பதில் சொல்லாதனால ரெண்டு பேருமே நேற்று இரவே நேர்ல போயிட்டு edappadi palanisamy ரெண்டு பேரும் தனித்தனியா நேர்ல பார்த்து என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நீங்க என்ன சொல்லி பே கூட்டணியை வந்துட்டு இது பண்ணீங்க, கூட்டணி ஆட்சியெல்லாம் ஒத்துக்கொள்ளவே முடியாது, கூட்டணி ஆட்சியால வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படும். ஏற்கனவே அதுவும் jayakumar ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரஸ் மீட்ல, நானும் ராயபுரத்தை தோக்க வேண்டிய ஆளா, நானும் அங்கெல்லாம் முடிசூடா மண்ண நானே வந்துட்டு பாஜக கூட்டணியானது தோத்து போனேன்னு சொல்லியிருக்கும் போது இப்பொழுது ஏற்கனவே எதிர்க்க திமுக கூட்டணி கட்சியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அண்ணா திமுகவை பாஜக கபலீகரம் பண்ண போகுதுன்ட்டு நீங்க அதுக்கான வேலைகளை செஞ்சுட்டீங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியோட சட்டையை பிடிச்சி கேட்காத குறையா நாறு நாரா கிழிச்சு எடுத்துட்டாராமா jayakumar அவர்கள் edappadi palanisamy. இது வந்து அதிமுகவுடைய ஐடி விங் தரப்புல இருந்தே வந்த தகவலா இருக்குது. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா valarmathy அவர்களும் edappadi palanisamy நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, ஒழுங்கா வந்துட்டு இது பண்ணிக்கோ, இல்லைன்னா வந்து நடக்கிறதே வேற, வீணா என் வாயில. ஏன்னா valarmathy அவர்கள் எப்படி பேசுவாங்க அப்படின்றதெல்லாம் வெளிப்படையா கடந்த காலங்கள் வந்து பார்த்ததா ஜானகி அதிமுக இருந்த போது இந்த valarmathy அவர்கள் எந்த அளவுக்கு அம்மா ஜெயலலிதா அவர்கள் குறித்து தரைக்குறைவாக பேசினாங்க அப்படின்னா தெரியும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா பத்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு சமமான நபர் தான் valarmathy அவர்கள். ஆனா பேச ஆரம்பிச்சா நீ தாங்க மாட்டா அப்படின்றதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு சொன்னதுக்கு அப்புறமேட்டு ஒரு ரெண்டு மூணு டெய்லர் பிட்டை வேற அங்க போட்டு காட்டியிருக்கிறாங்களாமா valarmathy அவர்கள். அதுக்கப்புறமேட்டு இவரால தாங்கிக்க முடியல. அப்புறமேட்டு கடைசி என்ன சொல்லியிருக்காங்க, முதல்ல வந்துட்டு இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற பேச்சுவார்த்தையில நீங்களா வந்து விட்டுட்டு ஆஹ் edappadi palanisamy கெடு வச்சிருக்காங்க, நீங்களா இதுக்கு ஓப்பனா பதில் வாயத்தை வந்து பதில் சொல்லணும், இல்லைன்னா நடக்கிற காரியங்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு jayakumar அவர்களும் சொல்லிட்டு வந்திருக்காங்களாமா. valarmathy அவர்களும் சொல்லிட்டு வந்திருக்கிறதா தகவல்கள் வந்திருக்குது. அதிமுக தரப்புல இருக்கக்கூடிய தொண்டர்களும் அங்க இருக்கக்கூடிய ஐடி விங், ஏன்னா அவங்க தான் ரொம்ப கொதிப்படைந்து போயிருக்காங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் அண்ணாமலையோட வார் ரூம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட்டணியை வந்துட்டு கலையணும்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷாவுடைய இந்த பேச்சு எல்லாமே வெளிப்படைய தெரியும் போது இந்த விஷயத்தை வந்துட்டு அண்ணாமலையோட வார் ரூம் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் இருக்கும்போதுதான் என்ன வெளிப்படையா சொன்னாக்கா jayakumar அவர்கள் கெடு விதிக்கிட்டே வந்திருக்காரு அப்படின்ற தகவல்லாம் இருக்கும் போதுதான் இன்னொரு விஷயம் என்ன வருதுனாக்கா, எப்படியாவது வந்துட்டு விஜய் அவர்கள் வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்பு வந்து முடிவு செய்திருப்பதாகவும், ஒருவேளை விஜய் வந்துட்டாக்கா நமக்கு பாஜகவுடைய நெருக்கடி தேவைப்படாது, விஜயை வந்துட்டு உள்ள கொண்டு வந்தாலும் கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்ற மாதிரி கொண்டு போய் மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாரும் கேட்கலாம், என்னப்பா இது ஆதவ் அர்ஜுனா அவ்வளோ அசிங்கமா வந்துட்டு edappadi palanisamy குறித்து பேசியது பிறகும் ஆஹ் எப்படி வந்துட்டு விஜயோட இவங்க கூட்டணி பேச்சுவார்த்தை பேசுறாங்கனாக்கா, ஆதவ் அர்ஜுனாவுடைய அந்த வீடியோ ரிலீஸ் ஆன கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு விஜய் அவர்களே போனை போட்டு அவரை சமாதானப்படுத்தியதாகவும், இல்லைங்க ஆதவ் அர்ஜுனா பேசினா பெருசா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நிமிடம் போன்ல பேசி இருக்கிறதாகலாம் தகவல் வந்திருக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்துட்டு விஜய் வந்துட்டு அதிமுகவோட கூட்டணிக்குள்ள போறதுக்கு என்ன திமுகவை தான் மிகவும் வேகமாக விமர்சிக்கின்ற விஜய் அவர்கள் அதிமுக குறித்து இது குறித்து எந்த ஒரு விமர்சனமும் வைக்காமலே இருக்கிறதுனால அதிமுகவோட இன்னும் ஒரு டிசம்பர் மாசத்துக்குள்ள அதிமுகவோட கூட்டணி வந்துட்டு உறுதி செய்வாங்க அப்படின்ற தகவல்கள்லாம் இருக்கும்போது அப்படி விஜய் அவர்கள் வந்துட்டாக்கா பாஜகவோட கூட்டணி ஆட்சி அப்படின்றதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி edappadi palanisamy கால்குலேஷன் போட்டுட்டு இருந்ததுனால ஆதவ் அர்ஜுனா பேச்சையெல்லாம் பெருசா எடுத்துக்க வேணாம்னு சொல்லிட்டு தன்னுடைய கட்சியுடைய பேச்சாளர்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு சமரசம் படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படினாலும் சரி, edappadi palanisamy இப்ப கிடுக்குப்பிடியில இருக்காங்க. ஒருவேளை கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் பாஜக சொன்னாக்கா jayakumar போன்ற நபர்கள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்குரல், கழக குரல் அதிமுக எழுப்ப வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்றது edappadi palanisamy தற்போது உணர்ந்து கொண்டிருக்கிறாராமா. எப்படியாவது வந்து டிசம்பர் மாசத்துக்குள்ள இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்துக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கும் வந்துட்டு கட்சியில இருக்கக்கூடிய சில நிர்வாகிகளே வந்துட்டு இது பண்றாங்க. எப்படியாவது அந்த கூட்டணியை முடிச்சுட்டு நம்ம வந்துட்டு இந்த பீட bjp யை விட்டு நம்ம விலகி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல இருக்கக்கூடிய சில மூத்த நிர்வாகிகள் வந்துட்டு இது பண்ணும்போது அண்ணாமலை டயப்பர் ரூம் பாய்ஸ் என்ன பண்றாங்களோ அதே லெவலுக்கு நாமளும் நம்ம ஆட்களை இறக்கி விடணும் அப்படின்னு முடிவு செய்திருப்பதா தகவல் வருது. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்க்கும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.